அன்று துரோகி இன்னைக்கு பங்காளி என்டிஏ கூட்டணியில் இணைந்த ttv dhinakaran. என்டிஏ கூட்டணியில் இன்று இணைந்துள்ள அமமுக பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய டிடிவி தினகரனை அன்போடு வரவேற்கிறேன் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பதிவிட்டுள்ளார். நாம் அனைவரும் ஒன்றாக இணைந்து திமுக குடும்ப ஆட்சியின் பிடியில் இருந்து மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்றும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். 2026 சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் 2 மாதங்கள் மட்டுமே இருக்கும் சூழலில் என்டிஏ கூட்டணியில் இணைவதாக அமமுக பொதுச் செயலாளர் ttv dhinakaran அறிவித்துள்ளார். துரோகத்திற்கான நோபல் பரிசை கொடுத்தால் அதனை எடப்பாடி பழனிசாமிக்கு கொடுக்க வேண்டும் என்று ttv dhinakaran சில வாரங்களுக்கு முன் விமர்சித்திருந்தார். ஆனால் எடப்பாடி பழனிசாமியின் டெல்லி பயணத்திற்கு பின் தமிழக அரசியலில் அத்தனை கட்சிகளும் மாறி வருகிறது. அப்போதே அமமுகவை கூட்டணிக்கு இணைக்க பேச்சுவார்த்தை நடந்து வருவதாக எடப்பாடி பழனிசாமி கூறியிருந்தார். அதற்கேற்ப ttv dhinakaran சில வாரங்களாக விமர்சிப்பதையும் தவிர்த்து வந்தார். இந்த நிலையில் அதிமுக தலைமையிலான என்டிஏ கூட்டணியில் அமமுக இணைந்துள்ளது. இந்த அறிவிப்பை வெளியிட்டுவிட்டு மத்திய அமைச்சர் பியூஷ் கோயலை ttv dhinakaran சந்தித்தார். அதேபோல் அதிமுகவிடன் இருப்பது பங்காளி சண்டை மட்டும்தான் என்றும் விட்டுக் கொடுப்பவர்கள் கெட்டுப் போவதில்லை என்றும் கூறியிருந்தார். ஆனாலும் எடப்பாடி பழனிசாமியுடன் டிடிவி தினகரனின் சந்திப்பு நடத்தாதது பேசும் பொருளாகி வருகிறது. இந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமி டிடிவி தினகரனை வரவேற்று ஒரு பதிவை வெளியிட்டுள்ளார். அதில் தீய சக்தி திமுகவின் கொடுங்கோல் ஆட்சியை விரட்டி மண்ணோடு வீழ்த்திடவும், வாரிசு அரசியலுக்கு முற்றுப்புள்ளியை வைத்திடவும், ஜெயலலிதாவின் பொற்கால ஆட்சியை மீண்டும் தமிழகத்தில் அமைத்திட தேசிய ஜனநாயக கூட்டணியில் இன்றைய தினம் இணைந்துள்ள அமமுக பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய டிடிவி தினகரனை அன்போடு வரவேற்று அவருக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார். மக்கள் நலன் ஒன்றே குறிக்கோளாக கொண்டு நாம் அனைவரும் ஒன்றாக இணைந்து திமுக குடும்ப ஆட்சியின் பிடியில் இருந்து மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்று தெரிவித்துள்ளார். இதன் மூலமாக எடப்பாடி பழனிசாமி என்டிஏ கூட்டணியில் தலைமை என்பதை நிரூபிக்கும் வகையில் செயல்பட்டுள்ளதாக விமர்சகர்கள் கூறி வருகிறார்கள்.